ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி வீணாக தூக்கி எறியாமல் நம்ம இந்த பித்தளை பாத்திரம் விளக்கலாங்க. அதுக்கு வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. போட்டு நல்லா பிசைஞ்சு மிக்சிலையும் கூட அரைச்சிக்கலாம். நான் அப்படியே கையிலே பிசைஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு பிசைஞ்சிட்ருக்கேன். ஒரு வீடியோவில் பார்த்தேங்க, பேக்கிங் சோடாவும் வீணாக போன தக்காளியை அழுகுன தக்காளியெல்லாம் வீணடிக்காமல் இப்படி செஞ்சால் பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. செஞ்சு பார்க்கலாம் நம்மளும் எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. ஒன்று இது வந்து அந்த அளவுக்கெல்லாம் எடுக்கலைங்க. நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டோமே நல்லா பளிச்சுன்னு எடுக்கும். ஒன்றும் அவ்வளோக்காக எடுக்கலைங்க. உப்பு போட்டே எடுக்கலை பாருங்கள். எல்லாம் புளி குட்டது தாங்க. புளி உப்பு வச்சு விளக்கி செம்மண் போட்டு விளக்குனா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பித்தளை பாத்திரங்க. பேக்கிங் சோடா தக்காளியும் போட்டால் நல்லா எடுக்கும். நாங்கள் சோடா உப்பு போட்டோம். எங்கே பாருங்க அப்படியே இருக்குது. ஒரு வீடியோவில் தாங்க பார்த்தேன். பாருங்க போயிருக்கான்னு பாருங்க. இதே வந்து புளி உப்பு வச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதையவே காமிக்கிறேன் பாருங்க. புளி உப்பு பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு வந்து. புளி நல்லா ஊறணும். ஒரு டெமோ காமிக்கலான்ட்டு. பாருங்க, புளி உப்பு கூட்டம் தாங்க எல்லாமே.
இப்படின்னு தேய்ச்சா வந்துருங்கிறாங்க. புளி இந்த தக்காளிக்கும் பேக்கிங் சோடா உப்பு, சோடா உப்பு. இந்த புளி உப்புக்கு பாருங்கள் எவ்வளோ நல்லா எடுக்குது. இது வந்து புளி உப்பில் விளக்குறது. இது நல்லா இருக்கு பாருங்க. புளி உப்பு தான் பெஸ்ட்டு. பித்தளை பாத்திரத்துக்கு புளி உப்பு, செம்மண். செம்மண் இல்லைன்னா வெம்பாரே போட்டுக்கலாம், விளக்கிடலாம். இல்லைன்னா கோலப்பொடி போட்டு விளக்கலாம். பாருங்க நல்லாயிருக்கு. பித்தளை பாத்திரம் விளக்கிட்டேங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்க.